Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 27/8/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9355 ரூபா. சில்வரோட ப்ரைஸ் 130 ரூபா. ஒரு ரூபா வந்து சில்வரோட ப்ரைஸில் வந்து இறங்கியிருக்கு. கோல்டோட ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நேற்று நைட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த மாதிரியே 50 ரூபா ஏறும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். 10 ரூபாயிலேருந்து 50 ரூபா அதே மாதிரி வந்து ஏறி இருந்தது. இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன அப் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லைன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50 இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு 9305 டு 9405 போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அதே ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஒரு பெரிய மூவ்மெண்ட் இல்லை. அந்த 80 வந்து கட் பண்ணி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது வந்து 400 கட் பண்ணி 405க்கு மேலே போகணும். பார்ப்போம். 420 கட் பண்ணி மேலே போச்சுன்னா இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா 3382, 83, 84 டாலரில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதை வந்து கட் பண்ணி மேலே போகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் வந்துட்டு என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போக்கி சில்வரோட ப்ரைஸில் அதே ரேஞ்ச் வந்து மெயின்டைன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு நேற்று இருந்ததோட வீக்காக இருந்தது காலையில். ஆனால் இப்போ வந்து தொடர்ந்து கொஞ்சம் அந்த அதே லெவலுக்கு வந்து நேற்று இருந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கே வந்துடுச்சு. 87 ரூபா புள்ளி 62 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. அதனால் வந்துட்டு நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இப்போக்கி கம்மிங்க. சில்வரோட ப்ரைஸ்லேயே அதே ரேஞ்ச் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லைனா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரூபா அதில் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நாளைக்கு முடிஞ்சால் காலையில் வந்துட்டு பெரிய சேஞ்ச் இருந்தால் வீடியோ பண்ணுறேன். இல்லைனா பண்ண முடியாத நிலமையில இருக்கேன். அந்த எப்படி சொல்கிறது, அங்கே ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் வந்துட்டு தான் இன்றைக்கி மத்தியானமும் வீடியோ பண்ணல. அதனால் வந்துட்டு இப்போக்கி இந்த வீடியோ வச்சுக்கோங்க, சரிங்களா? நாளைக்கு பெரிய சேஞ்ச் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதுன்னா நான் வீடியோ பண்ணிடுறேன். இன்றைக்கி மத்தியானம் வீடியோ பண்ணாததுக்கும் காரணம் அதுதான். இன்னும் அப்பாகுமா ப்ரோ? இன்னும் அப்பாவும் தான் சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி வந்து கேட்டிருந்தீங்க. ஜிஎஸ்டி வந்துட்டு ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வந்து என்ன முடிவு எடுக்குதோ அதெல்லாம் கோல்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி எப்படி சொல்கிறது, ஜிஎஸ்டிக்கு வந்துட்டு கோல்டுக்கு வந்து special category, gold, silver, sorry gold, diamond அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்துட்டு ஸ்பெஷல் கேட்டகரின்னு சொல்லிட்டு அந்த 3% வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதனால் வந்துட்டு அந்த 3% இருக்கும். அப்படி இல்லாமல் ஸ்லாப் வந்து மாறினுச்சுன்னா 5%க்கு போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போக்கி வந்துட்டு எந்த ஒரு பெரிய இதுவும் இல்லை. அதனால் வந்துட்டு பார்த்துக்கலாம். டுமாரோ ப்ரைஸ் வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50ங்க. இது இல்லைன்னா வந்துட்டு இதே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மெயின்டைன் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்துருக்கு. இப்போக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 20 to 30 வந்து ப்ளஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு மார்க்கெட் வந்து அந்த 80 வந்துட்டு பிரேக் பண்ணி கீழே இறங்குனுச்சுன்னா அந்த ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் வந்துட்டு இருக்கும். அதனால தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் இருக்குது. அதனால் மார்க்கெட் வந்து இப்படி தான் இருக்குது. அதனால தான் சொல்லிட்டேன், சரிங்களா? இன்றைக்கி இவ்வளோ தான். நாளைக்கு வந்துட்டு என்ன பண்ண வந்து நாளைக்கு நைட் வந்துட்டு வந்து பெருசாக பண்ணுறேன். நாளைக்கு மத்தியானமும் வீடியோ பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியாது. காலையில் பெரிய சேஞ்ச் இருந்தால் கண்டிப்பாக வந்து வீடியோ பண்ணிடுறேங்க, சரிங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேட் கட் வந்தால் விலை உயருமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ரேட் கட் வந்ததுன்னா எப்படி சொல்கிறது, கோல்டோட ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஏறுங்க. யூஎஸில் வந்து ரேட் கட் வருதா அப்படிங்கிறது பார்ப்போம். இந்த வாட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே, மார்க்கெட்டே எதிர்பார்க்குது. அதனால் வந்துட்டு பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இந்த வாட்டி ரேட் கட் வந்ததுன்னா கண்டிப்பாக கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு ஏற்றம் இருக்கும். சரிங்களா? இதுதாங்க இன்றைக்கான வீடியோ. சரிங்க, எல்லாருக்கும் ஹாய் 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 ஹாய். கொஞ்சம் சம் ரீசன்ஸ், அதனால் வந்து தான் பெருசாக வந்து நான் பேசலை. ஓகேங்களா? சரிங்களா? நன்றி, வணக்கம்.